ஏதோ நேற்று நடந்த நிகழ்வு மாதிரி இருக்கு முத்துக்குமாரோட நிகழ்வு. ஒரு நாள் மதியானம் போல ஒரு செய்தி வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதில். ஒருவர் வந்து சாஸ்திரி பவனில் ஒரு இளைஞர் வந்து போரை நிறுத்த சொல்லி தீ குளிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி. அந்த நிகழ்வு எல்லாருக்குமே ரொம்ப வலியான நிகழ்வாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாலை வந்து அவர் எப்படி தீக்குளிச்சாரு அப்படின்னு சொல்லி செய்தித்தாள்களில் அவர் எரிஞ்சதை நிகழ்வை நேரடியாக பார்த்தவங்க எல்லாருமே அவங்களோட குரல் பதிவை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் நேராக வந்து எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு மண்ணெண்ணெய் ஏற்றி தீ குளிச்சுட்டு போரை நிறுத்துங்கள், இந்திய அரசே போரை நிறுத்துங்கள் சொல்லி கடைசி வரைய முழக்கம் போட்டுக்கிட்டே வந்து கீழே விழுந்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னப்ப தமிழகத்தில் இருக்க அனைத்து அரசியல் தலைவர்களும் தமிழகமே அப்படியே நெஞ்சில நெருப்பள்ளி போட்டது மாதிரி எங்களுக்கெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நிகழ்வுக்கு இங்கே வந்திருந்தோம். வந்தப்ப தோழர் நல்ல கண்ணு வந்த ஐயா வந்து முத்துக்குமார் பற்றி ஒரு வார்த்தை சொன்னார். அறிவும் நேர்மையும் ஒரே நேர்கோட்டு பாதையில் எப்போ பயணிக்குதோ அந்த மாதிரியான நபர்கள் வந்து மாதிரி இந்த மாதிரி தியாகங்கள் நடத்துவாங்க அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை என்னால் மறக்கவே முடியாது. முத்துக்குமார் அறிவும் நேர்மையும் சிறந்த பையன். அதனால தான் அவர் அப்படி ஒரு இந்த முடிவை எடுத்தார். அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த திடலில் கூடி நின்றாங்க. இருந்தப்ப என்னன்னா அன்னைக்கு எல்லா தலைவர்களும் இருந்தாங்க. திருமான் இருந்தார், வைகோ ஐயா இருந்தார், தியாகு சார் இருந்தார், அப்படி நிறைய எல்லா தோழர்களும் இருந்தாங்க. அவங்களோட எல்லா பணியும் என்னன்னா அங்கே வந்து இளைஞர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதாவே இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு களமாக அந்த களம் அன்னைக்கு இருந்துச்சு. எல்லாரோடையுமே பேசினாங்க. நான்லாம் நினச்சேன் இங்கே பெரிய கலவரம் வரப்போகுது, பிரச்சனையாக போகுது அப்படின்னு தான் நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் அண்ணன் உட்பட எல்லாருமே அங்கே இருந்த இளைஞர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இறுதி பயணத்தை வந்து சரியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ரெண்டு நாளாக பேசினாங்க அவங்க எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் இறுதி ஊர்வலம் நடந்தப்ப லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ரோட்டில் நின்று முத்துக்குமாருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ இதாக இருந்துச்சு. ஒரு பெரிய தலைவரோட சிலையை வந்து உடைக்கிறதுக்கு எல்லாரும் ஓடினப்ப வெள்ளையன் ஐயா வந்து கையெடுத்து கும்பிட்டாரு, கையெடுத்து கும்பிட்டாரு, கையெடுத்து கும்பிட்டு, தம்பி எந்த வன்முறையும் வேணாண்டா, தயவு செய்து போங்கடா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை வழி அனுப்பினாரு. இதெல்லாம் முத்துக்குமாரோட நினைவுகளில் கலந்துக்கிட்டப்ப நடந்த நிகழ்வுகள் அதெல்லாம் மனசுக்குள்ளே இன்னும் அப்படியே நிற்கிது. பெரிய வலியான இதான். நமக்காக தமிழர்களுக்கு எப்போதுமே எதுவுமே சாதாரணமாக கிடைச்சிறதே இல்லை. அது ஒரு தியாகத்துலேருந்து தான் கிடைக்குது. அது முப்பத்தேழு மொழி போராகட்டும், ஐம்பத்தி நாலு, அறுபத்தி நாலுன்னு தொடர்ச்சியாக இங்கே தியாகங்கள் பண்ணி பண்ணியே மட்டும்தான் தமிழர்கள் தங்களோட அஹ், இன்னைக்கு இருக்கிற சாதாரண அரசியல் அதிகாரத்தை கூட தக்க வச்சுக்கிட்டே போகிறாங்க. இதை வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் பதினேழு வருஷம் கழிச்சு முத்துக்குமாருக்கு நினைவு செலுத்துறதும் அதில் வந்து கலந்துக்கிறதும் அடுத்த தலைமுறைக்கு நம்மளோட தியாகிகளோட அஹ், தியாகத்தை கடத்துறதும் இது ஒரு அருமையான நிகழ்வா இந்த நிகழ்வை பார்க்குறேன். அண்ணனுக்கு வந்து அண்ணனோட அண்ணன்ட்ட நீண்ட காலமாக அண்ணன் மறைமலை நடிகரில் வந்து மறைமலை நகரில் உண்ணாவிரதம் இருக்கும்போது தூரத்துலேருந்து பார்த்தோம். பதினேழு வருஷம் கழிச்சு அண்ணன் பக்கத்துலேருந்து இப்போ அண்ணனை நான் பார்க்குறேன், அண்ணன் கூட நிற்கிறேன். ரொம்ப நாளாக தூரத்துலேருந்தே பார்த்தாச்சு, இப்போ தான் அண்ணனை வந்து பக்கத்துலேருந்து அண்ணன் அருகிலேருந்து பார்க்குறேன். தமிழர்கள் எப்போதும் வன்முறையாளர்கள் கிடையாது. எங்கள் உரிமை எல்லாத்தையுமே எங்கள் தியாகத்தில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதனால் இந்த நிகழ்வுக்கு கலந்துக்கிட்ட என்னை அழைச்சதுக்கும் இந்த நிகழ்வுக்கும் நன்றி. வணக்கம். நன்றி.